பிரபல தொலைக்காட்சியில் டெலிகாஸ்ட் ஆகிற சீரியல் தானே கயல். இந்த சீரியலானது ரசிகர்களை கவர்ந்து சூப்பர் ஹிட்டாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த சீரியல் கண்டு தனிப்பட்ட ரசிகர்கள் பட்டெல்லாம் இருக்காங்க. கயல் சீரியலில் கயல் அவங்களுடைய அம்மாவாக காமாட்சி கதாபாத்திரம் நடிச்சு வரும் நடிகையுடைய பயோகிராஃபியும் அவங்க யார் அப்படிங்கிறதையும் அவங்க எப்படி இந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்தாங்க அப்படிங்கிறதையும் அவங்கள பற்றி தெரியாத சில சுவாரஸ்யமான தகவல்களை இப்போ இந்த வீடியோல பார்க்கலாம். கயல் சீரியலில் கயலுடைய அம்மாவாக காமாட்சி கதாபாத்திரம் நடிக்கும் நடிகையுடைய ரியல் நேம் மீனா குமாரி. இவங்க செப்டம்பர் இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு ஆந்திர மாநிலத்தை பிறந்திருக்காங்க. இவங்க பிறந்தது வளர்ந்தது எல்லாமே ஆந்திராவில் தாங்க. மீனாகுமாரி அவங்க ப்ளஸ் ஒன் படிக்கும்போதே சினிமாவில் நடிச்சிட்டாங்க. இவங்களுடைய பெரியம்மா பொண்ணு விஜயஸ்ரீ அவங்க தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் ஒளிப்பதிவாளராக இருந்திருக்காங்க. அவங்க மூலியமாக தான் மீனாகுமாரிக்கு சினிமா நடிக்கிற வாய்ப்பு கிடச்சிருக்குது. மீனாகுமாரி ப்ளஸ் ஒன் படிக்கும்போது சென்னையை சுற்றி பார்க்க வந்திருக்காங்க. அப்போதே விஜயஸ்ரீ ஒரு திரைப்படத்தில் சிஸ்டர் கேரக்டருக்கு நீ நடிக்கிறேன்னு கேட்டிருக்காங்க. மீனாகுமாரி ஏதோ ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நடிக்க ஆரம்பிச்சதுக்கு பிறகு தான் தெரியுது பெரிய ஸ்டார் ஹீரோடைய சிஸ்டர் நடிக்கிறோடு. விஜயகாந்த் நடிப்பில் வெளியான கருப்பு நிலா திரைப்படத்தில் தான் விஜயகாந்தருடைய தங்கச்சியா சுமதி கதாபாத்திரத்தில் மீனாகுமாரி அவங்க நடிச்சிருந்தாங்க. இந்த திரைப்படத்துக்கு பிறகு பல திரைப்படத்தில் தங்கச்சியாகவும் அக்கா கதாபாத்திரத்திலும் அண்ணி கதாபாத்திரத்தில் பல திரைப்படங்கள் நடிச்சிருக்காங்க. குறிப்பாக சொல்ல பத்ரி திரைப்படத்தில் விஜய் அவருடைய அண்ணி கேரக்டர் நடிச்சிருந்தாங்க. கிரீடம் திரைப்படத்தில் அஜித் அவருடைய அக்காவாகவும் விவேக்குடைய மனைவி கதாபாத்திரம் நடிச்சிருந்தாங்க. நடிகர் தனுஷ் நடிப்பில் வெளியான திருவிளையாடல் ஆரம்பம் திரைப்படத்தில் பிரகாஷ்ராஜனுடைய மனைவி கதாபாத்திரத்தில் மீனாகுமாரி இவங்க நடிச்சிருந்தாங்க. மீனாகுமாரி அவங்க தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி என பல மொழி திரைப்படங்களில் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷங்களுக்கு மேலாக ஒரு கலக்கு கலக்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாருக்குமே ஒரு ஃபேவரட் நடிகையாக தான் மீனாகுமாரி அவங்க வளம் வந்துக்கிட்டு இருக்காங்க. மர்மதேசம் சீரியல் மூலமாக சின்னத்திரைக்கு நடிகையாக அறிமுகமானவங்க தான். இந்த சீரியலில் இவங்க ஹீரோயின் நடிச்சிருந்தாங்க. இந்த சீரியலுக்கு பிறகு பைரவி ஆவிகளுக்கு பிரியமானவள், உறவுக்கு கை கொடுப்போம், வைர நெஞ்சம், வீட்டுக்கு வீடு, மலர்கள், தென்றல், சுவாதி, ஸ்ரீராம் ஸ்ரீதேவி, நிம்மதி, நாணயம், மகள் என பல சீரியலில் மீனாகுமாரி அவங்க நடிச்சிருக்காங்க. மீனாகுமாரி அவங்க பல சீரியல் நடித்தாலும் அவங்களுடைய கெரியரில் மறக்க முடியாத சீரியல் தான் அது வைரநெஞ்ச சீரியல் தானே. இதை அவங்களே ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தாங்க. ஆமாங்க, இன்றைக்கி எப்படி கயல் சீரியலில் மக்கள் எப்படி கயல் எல்லாரும் கொண்டாடுறாங்களோ அதே மாதிரி தான் வைரநெஞ்ச சீரியலில் சக்தி கதாபாத்திரத்தில் மக்கள் எல்லாரும் என்னைய பார்த்தாங்க. அந்த சீரியல் என்னோட லைஃப்பில் மறக்க முடியாத சீரியல் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த தான் தெலுங்குல இவங்க நடித்த முதல் சீரியல். இந்த சீரியலில் பிரியங்கா கதாபாத்திரம் நடிச்சிருந்தாங்க. இவங்க நடித்த முதல் சீரியலு சூப்பர் ஹிட் ஆனதை அடுத்து மீனாகுமாரியை எங்கே பார்த்தாலும் ரசிகர்கள் பலருக்கும் நீங்கள் பிரியங்கா தான் பலரும் கேட்க ஆரம்பிச்சாங்களாம். இந்த சீரியலில் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் தெலுங்குல சிரஞ்சீவி நடிப்பில் வெளியான ஹிட்லர் திரைப்படத்தில் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு மீனாகுமாரி அவங்களுக்கு கிடச்சிருக்குது. ஹிட்லர் திரைப்படத்தில் சிரஞ்சீவியுடைய கடைசி தங்கச்சி கதாபாத்திரத்தில் மீனாகுமாரி அவங்க நடிச்சிருந்தாங்க.
இந்த திரைப்படத்துடைய ரீமேக் தான் தமிழில் சத்யராஜ் நடிப்பில் வெளியான மிலிட்ரி. இந்த திரைப்படத்துலையும் மீனாகுமாரி அவங்கள நடிக்கிறதுக்கு கேட்டாங்களாம். இவங்க அந்த டைமிங்கில் தெலுங்கில் வேறு திரைப்படத்தில் நடிச்சிருந்தனால மிலிட்ரி திரைப்படத்தில் மீனாகுமாரி நடிக்கலன்னு அவங்களே ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தாங்க. மீனாகுமாரி அவங்க சினிமாவிலும் சரி சீரியலையும் சரி ஹோம்லியே லுக்கில் தான் நடிப்பாங்க, கிளாமர் நடிக்க மாட்டாங்க. மீனாகுமாரி அவங்களுடைய கணவர் பேர் மோகன். இவங்களுக்கு மனோஜ் அப்படின்னு ஒரு மகன் இருக்காருங்க. மீனாகுமாரி அவங்க ரியல் லைஃப்பில் ஒரு அட்வொகேட்டாங்க. ஆமாங்க, மீனாகுமாரி அவங்க பிஏ பிஎல் படிச்சிருக்காங்களாம். இவங்க தற்சமைக்கும் கயல் சீரியலில் கயலுடைய அம்மாவாக காமாட்சி கதாபாத்திரத்தில் நடிச்சு வந்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் மீனாகுமாரி அவங்கள பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், இவங்க நடித்த திரைப்படம் சீரியலில் எந்த திரைப்படம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம ரெட் ஆப்பிள் டூ பாயிண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.